TNPSC, UPSC எல்லா தேர்வுகள்லையும் மிக முக்கியமான டாப்பிக்காக இருக்கக்கூடிய பாலிட்டியில் ஒரு முக்கியமான அம்சம் இருக்குது. அதிலிருந்து பல வாட்டி கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த ஒரு டாப்பிக்கை தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில மறுசீரமைப்பு, அதாவது ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷர்ஸ் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்றது நமக்கு நல்லா தெரியும். முகலாயர்கள், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், இந்த மாதிரியான பல மன்னர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களோட காலத்துல இந்தியா எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இதே அமைப்பில் ஒரு சென்ட்ரல்ல ஒரு பவர் இருக்குன்னா அவங்களுக்கு கீழே ஸ்டேட்ஸ், அவங்களுக்கு கீழே சப் ஸ்டேட்ஸ், அந்த மாதிரி தான் இருந்தது. பல நூறு கணக்கான நாடுகளாக தான் இந்தியா இருந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது. இப்போ இதில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்தக்கப்புறம் மிக முக்கியமான மாற்றங்கள்லாம் நிறைய நடந்ததுன்றது நமக்கு தெரியும். அதில் மறுசீரமைப்பு, அதாவது மாநில மறுசீரமைப்பு அப்படின்றது மிக முக்கியமான டாபிக்காக பேசப்பட்டுச்சு. ஏன் மறுசீரமைப்பு இந்த அளவுக்கு முக்கியமாக பேசப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மொழி மாறி மாநிலங்கள், அதாவது மொழியை பேஸ் பண்ணி மாநிலங்களை பிரிக்கணும் அப்படின்ற கோரிக்கை வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து அதிகமாகவே வந்து எட்டுச்சுன்னு சொல்லலாம். சுதந்திரம் கிடைச்ச உடனேயே வந்து மொழிவாரி மாநிலங்கள் வேணும் அப்படின்ற கொள்கைகள் மற்றும் கோட்பாடுகளானது தென்னிந்தியாவில் வந்து பரவலாக வந்து பேசப்பட்டது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எதனால, யார் மூலியமாக, எப்படியெல்லாம் சட்டங்கள் மறுசீரமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றத பற்றின ஃபர்ஸ்ட் பார்ட், இன்ட்ரோடக்ஷன் பார்ட் தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களோட ஆட்சிகளில் பல மாகாணங்கள் இருந்தது. அவங்களுடைய நிர்வாக ஆட்சி திறமை வந்து மாகாணங்கள் வாரியாக இருந்தது. அவங்க வந்து நிறைய பகுதிகளாக வந்து இந்தியா வந்து பிரித்து வச்சிருந்தாங்க. ஆல்ரெடி பிரிச்சிருந்த இந்தியாவை ஒரு நாடாகவும் அதுக்கு கீழே பல மாகாணங்களாகவும் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்சு வந்தாங்கன்றது நமக்கு தெரியும். 1947 பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை, அதாவது கான்ஸ்டிடியூஷனல் கமிட்டி இருக்கு இல்லையா, அது வந்து என்ன முக்கியமான விஷயங்கள் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கான்ஸ்டியூஷன் கமிட்டி கிட்ட எஸ்கே தார் அப்படின்றவங்க தலைமையில் வந்து ஒரு கமிட்டி வந்து போடப்படுது. அதாவது இந்த மொழி மாறி மாநிலங்கள் வந்து எப்படி தேவையா தேவையில்லையா, இதோடைய அம்சங்களை பற்றி ஆராய்வதற்காக எந்த ஒரு கமிட்டி வந்து அரசியல் நிர்ணய சபையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, தரப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கு எஸ்கே தார் தலைமையிலான கமிட்டி அப்படின்றது பதில். இதில் வந்து எஸ்கே தார் கமிட்டியில் என்ன சொல்றாங்கன்னா, 1948 இந்த கமிட்டி வந்து ஒரு அறிக்கையை வந்து சப்மிட் பண்றாங்க. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாகம் மற்றும் முன்னேற்றம். ஒரு மொழி அப்படின்றது ஒரு நாட்டுக்கு வந்து தேவைதான். ஆனால் அந்த மொழியை பேஸ் பண்ணி ஒரு மாநிலத்தை வந்து நம்ம பிரிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மாநிலங்களை பிரிக்கிறதுக்கோ மாநிலங்களை கட்டமைக்கிறதுக்கோ அதனுடைய பொருளாதார தேவைகள், வளர்ச்சி, அது சம்பந்தப்பட்ட விஷயமும் நிர்வாகம், முன்னேற்றம், இந்த மாதிரியான விஷயங்களும் போதுமானது அப்படின்றத எஸ்கே தார் கமிட்டி அப்படின்றவங்க ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துட்றாங்க. இது கொடுத்ததோட மட்டும் நிக்கல, 1948 இந்த அறிக்கைக்கு வந்து காங்கிரஸுக்கு வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்லை. அதனால இந்த காங்கிரஸ் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1948 ஜெய்ப்பூர்ல வந்து காங்கிரஸ் வந்து ஒரு மீட்டிங் போடுறாங்க.
ஜெய்ப்பூரில் போடக்கூடிய காங்கிரஸ் மீட்டிங்கில் இதை பற்றி வந்து ஆராய்ச்சி பண்ணணும், என்ன பண்ணுறது, மொழி மாறி மானியங்கள் வேணுமா வேண்டாமா அப்படின்ற கோரிக்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி காங்கிரஸ் கமிட்டியானது டிஸ்கஸ் செய்யப்படுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1952ல் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மதராஸ் அப்படின்ற மாநிலத்தை வந்து தனி மாநிலமாக பிரித்து எங்கிட்ட கொடுத்துருங்க, தெலுங்கு பேசும் மக்களுக்கு மதராஸ் அப்படின்ற மாநிலத்தை எங்களுக்கு தனியாக பிரித்து கொடுத்துருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து எழுந்தது. அந்த கோரிக்கையை வைத்து பல நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொட்டி ஸ்ரீராமலு அப்படின்றவர். இந்த பொட்டி ஸ்ரீராமலு அவர்கள் மதராஸ் மாநிலம் தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய அந்த மாகாணம் அப்படின்றதுனால அதை தனி மாநிலமாக்கி எங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். 1953ல இவர் சொல்லிட்டு இவர் வந்து உயிர் பிரிஞ்சிருது. 1952ல ரொம்ப ஸ்ட்ராங்கான உண்ணாவிரதம் இருக்கிறாரு, உயிர் பிரிஞ்சிருச்சு. 1953ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபசல் கமிட்டி அப்படின்ற ஒரு கமிட்டி வந்து அமைக்கப்படுது. இந்த அமைக்கப்படக்கூடிய ஃபசல் கமிட்டியில இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா NN Kunzru அவர்களும் KM Panikkar அவர்களும். NN Kunzru, KN Panikkar இந்த இரண்டு பேரும் அந்த கமிட்டியில இருக்காங்க. அந்த கமிட்டி வந்து தன்னுடைய அறிக்கையை வந்து 1955ஆம் ஆண்டு வந்து சப்மிட் பண்றாங்க. அந்த கமிட்டி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான மொழிவாரி மாநிலங்கள் வந்து தேவையா தேவையில்லையா அப்படின்ற கோரிக்கை எல்லாம் பார்க்கும்போது, இல்லை இப்போ இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்க்கும்போது நிச்சயமாக மொழிவாரி மாநிலங்கள் தேவைப்படும், இல்லைன்னா தேவையில்லாத வெடிப்புகளும் கலவரங்களும் ஏற்படும், மக்கள்கிட்ட வந்து ஒற்றுமை இருக்காது, மொழிவாரியாக பிரிஞ்சிடுவாங்க, அதெல்லாம் ஆராய்ந்து மொழிவாரி மாநிலங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கமிட்டி சொல்லுவாங்க அப்படின்ற கேள்விக்கு ஃபசல் கமிட்டி அப்படின்றது பதில். அந்த ஃபசல் கமிட்டியில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா NN Kunzru அவர்களும் KM Panikkar இந்த இரண்டு பேரும் அந்த ஃபசல் கமிட்டியில இருந்தாங்க. அந்த ஆய்வறிக்கை சப்மிட் பண்ணும்போது இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1956ஆம் ஆண்டு, இது மிக முக்கியமான வருஷம். இந்த ஆண்டுல பார்த்தீங்கன்னா மாநில மறுசீரமைப்பு சட்டம், ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் அப்படின்ற அந்த ஒரு அமெண்ட்மெண்ட் ஆனது பாஸ் செய்யப்படுது. நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல நாடாளுமன்றத்தினால் பாஸ் செய்யப்படுது. அதுக்கப்புறம் மொழிவாரி மாநிலங்களானது ஒவ்வொரு விதமாக பிரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு இடத்திலிருந்து ஒவ்வொரு மொழிவாரி மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது, எந்த அமெண்ட்மெண்ட், எந்த சட்டம், எந்த சட்ட திருத்தம் எதன் மூலியமாக பிரிக்கப்பட்டது, எந்த ஆண்டு எப்போது கடைசியாக பிரிக்கப்பட்ட மாநிலம் எது, முன்னாடி பிரிக்கப்பட்ட மாநிலங்கள் எது, இது சம்பந்தப்பட்ட ஒரு காணொலி அடுத்த ஒரு லாங் வீடியோவில் உங்களுக்காக நான் இதோட தொடர்ச்சியாக போடுறேன். இந்த ஒரு காணொலி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மறுசீரமைப்பு ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட்ன்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி. அது வந்து TNPSC, UPSC இல்லை பாலிட்டியில் SSCO இல்லை எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இந்த மாதிரியான கேள்விகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதுனால தான் இந்த ஒரு லாங் வீடியோ உங்களுக்காக. அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.